இந்த ஒரு வீடியோவை பாருங்க. இந்த கணவர் அவரோட மனைவிக்காக ஆசாசியா கால்ல போடுற கொலுசு வாங்கிட்டு வீட்டுக்கு போறாரு. அப்படி போகும்போது அவரோட மனைவி பாத்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே வந்து வேற ஒருத்தரோட பைக்ல போக வராங்க. இதை பார்த்த அந்த கணவரும் அந்த பைக்ல வந்த பையனை எதுக்காகடா என்னோட மனைவி கிட்ட உனக்கு பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரமாரியா அடிக்க ஆரம்பிக்கிறார். இதை பார்த்து அவரோட மனைவி வந்து சொல்றாங்க, உன்னோட வாழை எனக்கு பிடிக்கல, அவனை எதுக்கு அடிக்கிற, நான் அவன் கூட தான் போறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே அந்த கணவர் சொல்றாரு, நான் என்னடி தப்பு பண்ணேன், உனக்காக ஆசை ஆசையா கால் கொலுசெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், இங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொலுசெல்லாம் எடுத்து காட்டுறாரு. அந்த மனைவி பாத்தீங்கன்னா நீயே இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கால் கொலுசெல்லாம் தட்டி விட்டு அந்த கணவரையும் தட்டி விட்டுட்டு அவனோட பைக்கில ஏறி போறாங்க. அப்படியே சில நாட்களும் போகுது. அந்த ரெண்டாவதா முடிச்ச கணவரும் பாத்தீங்கன்னா இந்த பொண்ணுக்கு அடிக்க ஆரம்பிக்கிறார். அதனால இந்த பொண்ணு தன்னோட மூத்த கணவரை நினைச்சு பாக்குறா. அப்படி நினைச்சு பார்த்த இவளுமே அவரை போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டுக்கு போறா. அந்த கணவர் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அந்த பொண்ணால பைத்தியம் பிடிச்சி அந்த பொண்ணுக்காக வாங்கின அந்த கால் கொலுசை தன்னோட கையில மாட்டிக்கிட்டு ரொம்ப பித்து பிடிச்சி அந்த ரோட்ல உட்கார்ந்திருக்காரு. இதை பார்த்த மனைவியும் அவருக்கு சாப்பிடுறதுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அவர் பின்னாடியே கத்திக்கிட்டு போறாங்க. அப்போ அவரு பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு சுவர்கட்டுல இந்த பொண்ணோட போட்டோவெல்லாம் வரைஞ்சி இந்த பொண்ணு தான் என்னோட மனைவி அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுகிட்டயே சொல்றாரு. இதை கேட்ட அந்த மனைவி பாத்தீங்கன்னா நான் தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு தரையில அடிச்சு அடிச்சு அழ ஆரம்பிக்கிறாங்க.